Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரீசன்ட் டேஸில் பார்க்குற வீடியோஸில் எல்லாமே வந்து ஒரே ஃபார்மேட், அதை யூஸ் பண்ணி நிறைய சென்டென்சஸ் எப்படி வேறு வேறு வேர்பு வச்சு பேசுகிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவும் அதே போல் தான் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு நம்ம எல்லா வீடியோஸுமே வந்து PDF ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு அது ரிவைஸ் பண்ணும்பொழுது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் நம்ம வெப்சைட்க்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். அவர் என்னை பார்த்து சிரிச்சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ முஜ்பர் ஹன்சா. ஸோ என்னை பார்த்து சிரிச்சார், முறைச்சாரு, அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறது எப்படி அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவர் என்னை பார்த்து சிரிச்சார். ஸோ முஜ்பர் அப்படின்னா வந்து என்னை பார்த்து அப்படின்றது அர்த்தம். ஸோ பர் அப்படின்னா மேலே அப்படின்றது தான் அர்த்தம் ஆக்சுவலாக. பட் இந்த மாதிரியான இடங்கள்லையும் வந்து பர் அப்படின்றது தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓ அப்படின்னா அவர், என்னை பார்த்து அப்படின்னா முஜ்பர், ஹன்சா அப்படின்னா சிரித்தார். ஸோ இது வந்து ஹன்ஸ்னா அப்படின்றது தான் வந்து சிரிக்கிறதுக்கான வேர்பு, பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம். அதனால் ஹன்சா அப்படின்றது வரும். அவள் என்னை பார்த்து சிரித்தாள் அப்படின்னா ஓ முஜ்பர் ஹன்சி, அவள், அதனால் வந்து ஹன்சி அப்படின்றது வருது. ஸோ அவர் அப்படின்னா ஹன்சா, அவள் அப்படின்னும் பொழுது ஹன்சி. அவங்க என்னை பார்த்து சிரிச்சாங்க அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? வே அப்படின்னா அவர்கள் அப்படின்றது அர்த்தம். முஜ்பர் அப்படின்னா என்னை பார்த்து, ஹன்சே அவர்கள், ப்ளூரல் ஃபார்ம், அதனால ஹன்சே வருது. ஓகேவா? நாங்கள் அவரை பார்த்து சிரித்தோம். ஸோ நாங்கள் இங்கேயும் ப்ளூரல் தான். ஸோ ஹன்சே வரும். அவரை பார்த்து, ஸோ என்னை பார்த்து அப்படின்னா முஜ்பர், அவரை பார்த்து, அவளை பார்த்து அப்படின்னா உஸ்பர் அப்படின்றது வரும். ஸோ இவரை பார்த்து, இவளை பார்த்து அப்படின்னா இஸ்பர், அவரை அவளை அப்படின்னா வந்து உஸ்பர். ஸோ நான் அவர்களை பார்த்து சிரித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ எங்களை பார்த்து அவர் சிரித்தார் அப்படின்றது சொல்கிறதுக்கு, எங்களை பார்த்து அப்படின்னா ஹம்பர் அப்படின்றது வரும். அவர் சிரித்தார் அப்படின்னா ஓ ஹன்சா அப்படின்றது வரும். அவர் சிரித்தார், ஸோ ஹன்சா அப்படின்றது வரும். அடுத்தது பாருங்கள், நாங்கள் உங்களை பார்த்து சிரித்தோம். ஸோ நாங்கள் அப்படின்னா ஹம், ஆப்பர் அப்படின்னா உங்களை பார்த்து, நாங்கள் ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் நாங்கள் சிரித்தோம். இந்த வேர்பு வந்து சப்ஜெக்டை வந்து ஹம் நாங்கள், அதனால தான் ஹன்சே வருது. ஸோ உங்களை பார்த்துன்றதுனால வந்து நீங்கள் ஒருத்தரை பற்றி தானே பேசுகிறீங்க அப்படின்றத யோசிக்கக்கூடாது. யார் சிரித்தது? நாங்கள், அதாவது ப்ளூரல் ஃபார்ம் வருது அங்கே, அதனால ஹன்சே, ஹம் ஆப்பர் ஹன்சே அப்படின்றது தான் வரும். ஏன் என்னை பார்த்து சிரிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு தும் முஜ் பர் கியோன் ஹன்சே. ஸோ முஜ் பர் அப்படின்னா வந்து என்னை பார்த்து, கியோன் அப்படின்னா ஏன், சிரிச்சிங்க அப்படின்னா வந்து ஹன்சே அப்படின்றத கேட்குறோம். ஸோ கியோன் ஹன்சே அப்படின்னா ஏன் சிரிச்சிங்க, நீங்கள் ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க? ஸோ இது வந்து இப்போ ப்ரெசென்ட்டில் கண்டினியூஸாக நடந்துகிட்ருக்கு, என்னை பார்த்து ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னாலே ரஹா ரஹி ரஹே வரும். ஸோ நீங்கள் ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க, நம்ம செகண்ட் பர்சனை பார்த்து கேட்குறோம் ஒருத்தவங்களை பார்த்து. ஸோ செகண்ட் பர்சன் அப்படின்னாலே ரஹே ஹோ அப்படின்றது தான் வரும். அவர் ஏன் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து ரஹா ஹே வரும். ஸோ கியோன் ரஹா ஹே, கியோன் ஹன்ஸ் ரஹா ஹே, வேர்பு வந்து இங்கே ஹன்ஸ்.
ஸோ கியோன் ஹன்ஸ் ரஹாஹே, அவர் ஏன் சிரிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது, அவள் ஏன் சிரிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது கியோன் ஹன்ஸ் ரஹி ஹே அப்படின்றது வரும். இங்கே வந்து செகண்ட் பர்சன் அப்படின்றதுனால கியோன் ஹன்ஸ் ரஹே ஹோ வருது. ரஹே ஹோ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படி தான் வரும். ஸோ அவங்க ஏன் என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க? ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னா எப்படி வரும்? கியோன் ஹன்ஸ் ரஹே ஹெயின் அப்படின்றது வரும். ரஹே தான் வரும், பட் ஹெயின் வரும். ஸோ நீங்கள் ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க? ஆப் முஜ் பர் கியோன் ஹன்ஸ் ரஹே ஹோ. அடுத்தது பாருங்கள், அவர் என்னை பார்த்து முறைச்சாரு. ஸோ என்னை முறைத்தார் இல்லைன்னா என்னை பார்த்து முறைச்சார், ரெண்டுமே ஒன்று தான். ஸோ உஸ்னே முஜ்பர் இல்லைன்னா முஜே, ரெண்டுத்துல எது வேணாலும் சொல்லலாம். கூர்கர் தேகா. ஸோ முறைக்கிறதுக்கு வந்து கூர்கர் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. தேகா அப்படின்னா பார்த்தார், அதாவது முறைக்கிற மாதிரி பார்த்தாரு. கூர்கர் தேகா, முறைத்து பார்த்தார். ஸோ ப்ராப்பராக சொல்லணும் அப்படின்னா முறைத்து பார்த்தார். ஸோ முறைக்கிறதுக்கு வந்து கூர்கர். ஸோ கூர் அப்படின்றதான் சொல்லுவோம், முறைத்து பார்த்தார். ரெண்டு வேர்பு வரும்பொழுது வந்து கர் இல்லைன்னா கே சேர்ப்போம். ஸோ கூர்கே தேகா அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா கூர்கர் தேகா அப்படின்றத சொல்லலாம் ரெண்டுத்துல. ஸோ கூர்கர் தேகா, இது முறைத்தார் ஆண்பால் அப்படின்றதுனால வந்து தேகா அப்படின்றது வருது. ஸோ நாங்கள் அவர்களை முறைத்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து நாங்கள் அப்படின்னா ஹம்னே, உன்ஹேன் அப்படின்னா அவர்களை, கூர்கர் தேகா. ஸோ முறைத்தோம், எதை, யாரை, யாரை முறைத்தாய், எதை முறைத்தாய், யாரை முறைத்தாய் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பதில் சொல்ல முடியும். அதனால தான் ஹம்னே உஸ்னே, முன்னாடி பார்த்த சென்டென்ஸில் உஸ்னே வருது இல்லையா? ஸோ தேகா அப்படின்றது வந்து எந்த ஜெண்டராக இருந்தாலும் மாறாது, சப்ஜெக்டை டிபெண்ட் பண்ணி மாறாது. ஏன்னா இங்கே வந்து சப்ஜெக்ட் மாறிடுச்சு. ஸோ உஸ்னே ஓ அப்படின்றது உஸ்னேவாக மாறிடுச்சு. ஹம் நாங்கள் அப்படின்றது வந்து ஹம்னேவாக மாறிடுச்சு. ஸோ இங்கே தேகா அப்படின்றது தான் வரும். ஸோ ஹம்னே உன்ஹே கூர்கர் தேகா. நெக்ஸ்ட் பாருங்கள், ஏன் என்னை முறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு, அவர் ஏன் என்ன முறைக்கிறாரு? ஓ முஜே கியோன் கூர் ரஹாஹே. ஸோ கூர் அப்படின்னா முறைக்கிறது. ஸோ முறைக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறோம். ஸோ கூர் ரஹாஹே. ஸோ முறைக்கிற மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்து கூர்கர் தேக் ரஹாஹே அப்படின்றதும் கேட்கலாம். கூர்கே தேக் ரஹாஹே. அவர் என்னை நோக்கி கத்தினார், என்கிட்ட கத்தனாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ முஜ்பர் சிலாயா. ஸோ சிலாயா அப்படின்றது கத்துறது. ஸோ பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறதுனால சிலாயா. சில்லாவோ அப்படின்றது தான் வேர்பு, கத்து அப்படின்னா சில்லாயா பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம். அவள் என்னை நோக்கி கத்தினாள் அப்படின்னா சில்லாயி. ஓ முஸ்பர். ஸோ என்னை பார்த்து அப்படின்னா ஓ முச்பர் சில்லாயி. அவள் அவனை நோக்கி, அவரை நோக்கி இல்லை அவரை பார்த்து கத்தினாள் அப்படின்னா ஓ உஸ்பர் சில்லாயி அப்படின்றது வரும். உஸ்பர் அப்படின்னா அவனை நோக்கி, அவரை பார்த்து அப்படின்றது அர்த்தம். நீங்கள் ஏன் என்னை கத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு, ஸோ நீங்கள் ஏன் என்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கீங்க, இல்லை என்னை பார்த்து கத்துறீங்க அந்த மாதிரி சொல்லி கேட்கறதுக்கு. யாரோ பண்ண மிஸ்டேக்கு நம்மளை கேட்பாங்க இல்லையா, அப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, தும் முஜ்பர் கியோன் சில் ரஹே ஹோ. ஸோ முஜ்பர் அப்படின்னா என்னை பார்த்து இல்லைன்னா என் மீது, கியோன் அப்படின்னா ஏன், சில் ரஹேஹோ அப்படின்னா வந்து கத்துறீங்க அப்படின்றது அர்த்தம். சிலாவோ, ஸோ சில்லா ரஹேஹோ. ஸோ அவர் ஏன் நேற்றுக்கு என்ன கத்தினாரு, ஸோ அவர் ஏன் நேற்றுக்கு என்கிட்ட கத்தினாரு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா ஓ கல் முஜ்பர் சில்லாயா. ஸோ உங்கள் கொஷின் கேட்கறதுனால கியா வருது, நீங்கள் சில்லாயா கியா அப்படின்றதும் கேட்கலாம், லாஸ்ட்டாகவும் சேர்க்கலாம். ஓ கல் முஜ்பர் சில்லாயா கியா.
அவள் என்னை பார்த்து கண் சிமிட்டினாள். ஸோ கண் சிமிட்டுறதுக்கு வந்து, ஸோ என்னை பார்த்து கண் சிமிட்டினாள். கண் சிமிட்டுறதுக்கு வந்து ஆங்க் மார்னா அப்படின்றத சொல்லுவோம். ஆங்க் மார்னா, என்னை பார்த்து, முஜே தேக்கர் பார்த்து கண் சிமிட்டினாள், தேக்கர் ஆங்க் மாரி. ஸோ அவள், அதனால தான் ஆங்க் மாரி அப்படின்றது வருது. அவன் அப்படின்னா வந்து ஆங்க் மாறா அப்படின்றது வரும். அடுத்தது பாருங்க, அவர் என்ன கிண்டல் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து, ஸோ கிண்டல் பண்ணுறதுக்கு வந்து ஜிதாயா, ஜிதாயா, உஸ்னே முஜே ஜிதாயா. ஸோ அவர் அப்படின்னா உஸ்னே, முஜே அப்படின்னா என்னை, இல்லைன்னா முச்பர் அப்படின்றத சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து என்னை அப்படின்ற இடத்துல வந்து முஜே தான் வரும், ஜிதாயா. ஸோ என்னை பார்த்து கத்தனாரு அப்படின்னா தான் வந்து முச்பர் வரும். என்னை பார்த்து கிண்டல் பண்ணாரு அப்படின்றப்ப முச்பர் சொல்லலாம். என்னை அப்படின்னா முஜே சொல்லலாம். நாங்கள் அவரை கிண்டல் செய்தோம், ஹம்னே உசே சித்தாயா. ஸோ இங்கெல்லாம் வந்து ஹம்னே உஸ்னே அப்படின்னு வருது. அப்போ வந்து சித்தாயா அப்படின்ற வேர்பு வந்து மாறாது. நம்மளோட பாஸ்ட் டென்ஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். அவங்க அவளை கிண்டல் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வே, அவங்க அப்படின்னா வே, உசே அப்படின்னா அவளை, சித்தா ரஹே ஹேன். ஸோ அவர்கள் ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் சித்தா ரஹே ஹேன் அப்படின்றது வருது. ஸோ அவங்க அவர் அவளை கிண்டல் செய்தார். இதை நம்ம எப்படி சொல்லலாம்? அவர் அப்படின்னா ஓ, உசே சித்தா ரஹே ஹ ரஹா ஹே. ஸோ அவர் கிண்டல் செய்தார் அப்படின்னா ஓ சித்தா ரஹே ஹே, ஓ சித்தா ரஹே ரஹா ஹே, ரஹா ஹே. அடுத்தது பாருங்கள், நீங்கள் ஏன் என்னை எப்பவும் கிண்டல் செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ எப்பவும் அப்படின்னா ஹர்சமை, எப்போ பார்த்தாலும் அப்படின்றது அர்த்தம். முஜே அப்படின்னா என்னை, கியோன் சித்தாத்தே ரஹே தே ஹோ. ஸோ கிண்டல் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இது present continuous tense. So present tense அப்படின்னாலே வந்து வேர்பு கூட தா வரும். ஸோ சித்தா அப்படின்றது கூட தா வரும். ஸோ நீங்கள் செகண்ட் பர்சனை பார்த்து கேட்குறோம், அதனால தே வருது. சித்தா தே ரஹே தே ஹோ. ஸோ ரஹே தே ஹோ இல்லைன்னா ரஹே ஹோ அப்படின்றதும் சொல்லலாம். அவர் என்னை சாரி அவரை நோக்கி நாய் குரைத்தது, அவரை பார்த்து நாய் வந்து குலைச்சிது அப்படின்னு சொல்கிறதுக்கு குட்டா உஸ்பர் பவுங்கா. ஸோ குறைக்கிறதுக்கு வந்து பவுங்குனா அப்படின்ற வேர்பு தான் யூஸ் பண்ணுவோம். பாஸ்ட் டென்ஸில் வந்து பவுங்கா. அவரை பார்த்து அப்படின்னா உஸ்பர், குட்டா அப்படின்னா நாய். அடுத்தது நாய் அவளை பார்த்து குரைத்தது. ஸோ குரைக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போ கண்டினியூஸாக நடந்துக்கிட்டு இருக்கு ப்ரெசென்ட்டில். ஸோ குட்டா உஸ்பர் பவுங்க் ரஹாஹே, ப்ரெசென்ட்டில் நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். அவன் நாயி அவளை பார்த்து குறைச்சிக்கிட்டு இருக்கு. குட்டா உஸ்பர் பவுங்க் ரஹாஹே, அவளை பார்த்து. ஸோ குட்டா அப்படின்றது வந்து இங்கே வந்து ரஹாஹேன்றது வந்து குட்டாவை வந்து குறிக்குது. நேற்றுக்கு வீட்டுக்கு திரும்ப வரும்போது நாய் வந்து எங்களை பார்த்து குறைச்சது. ஸோ கல் ராத், கல் ராத் அப்படின்னா நேற்று இரவு. கர் லவ்தாத்தே சமை, லவ்தாத்தே சமை அப்படின்னா திரும்ப வரும்பொழுது அப்படின்றது அர்த்தம். வாபஸ் ஆத்தே சமை அப்படின்றதும் சொல்லலாம். அதாவது திரும்ப வரும்பொழுது அப்படின்னா வாபஸ் ஆத்தே சமை, கர் வாபஸ் ஆத்தே சமை. குட்டா ஹம்பர் பவுங்கா, எங்களை பார்த்து குரைத்தது. ஹம்பர் அப்படின்னா எங்களை பார்த்து.
ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே வந்து நம்ம புதுசான வேர்பு யூஸ் பண்ணி தான் நம்ம பார்த்துருப்போம். குரைத்தது, முறைத்தது, கண் சிமிட்டியது, இது எல்லாமே வந்து நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுறது தான். பட் வந்து நம்ம ரொம்ப அடிக்கடி கேட்டிருக்க மாட்டோம், புதுசான வார்த்தைகளாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.